ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து காலையிலே எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வத்தல்லாம் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லா வெயில் அடிச்சுதா சரி காய வைக்கலாமே அப்படின்ட்டு கொஞ்சம் வெளியில் வச்சுட்டு, அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு சைடில் வந்து வாழை மரம் இருந்தது. அதில் வந்து தார் போட்டிருந்துச்சா, அது வந்து சரி இது 2 நாளாகவே பறித்து சமைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், டைம் இல்லை. அப்புறம் இதுக்கப்புறம் இன்றைக்கி பறித்து சமைச்சே ஆகணுன்ட்டு பறிச்சுட்டேன். இது வந்து கற்பூரவள்ளி. பூவு மரத்தில் இருக்க பூவுன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இது கற்பூரவள்ளின்றதுனால பூ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். வாழையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டைம் வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த கிழங்குலேருந்து வேர் விட்டு வேர் விட்டு நிறைய மரம் வரும். இது வரைக்கும் இதில் ஒன்று தான் நாங்கள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் ஒரு 4-5 தார் வெட்டியாச்சு. ஒரு மரம் வெட்டிட்டு அந்த தாரை வெட்டிட்டு மரத்தை வெட்டிட்டோம்னா அடுத்த மரம் அப்படியே காய்க்க ஆரம்பிக்கும். அதே மாதிரியே வேர்லேருந்து வெடித்து வெடித்து வந்து ஒரு 4-5 தார் வெட்டிட்டோம். அதுக்கப்புறமா நான் ஒரு டைம் ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி கொய்யாப்பழம் வந்து காய் இருந்துச்சு, அது சரி அணில் கடிச்சிடாமல் இருக்கட்டுமேன்னு கவர் கட்டி வச்சேன். அது பழுத்துருச்சுன்னு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த ஒரு டைம் ஒர்க் அவுட் ஆனதும் நான் வந்து இன்னொரு மரத்தில் நிறைய காய் வச்சுருந்தது, பிஞ்சாக இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் பெருசாச்சா, சரி இதை மாதிரி கட்டி பார்க்கலாம், இதுவும் அதே மாதிரி நல்லா அணில் கடிக்காமல் நல்லா பழுத்து வருதா அப்படின்னு பார்த்து கட்டினேன். கட்டினது எல்லாமே காய் பெருசாக இருக்குது. அங்கங்கே பிங்காக தெரியறது எல்லாமே கவர் தான். எல்லாத்துலேயுமே கவர் கட்டி வச்சுருக்கிறேன். அதில் ஒன்று மட்டும் நல்லா பழுத்துட்டு அதை மட்டும் இன்றைக்கி பறிச்சிட்டேன். பறித்து அதை பாப்பாவுக்கு வந்து சாப்பிட கட் பண்ணி கொடுத்தேன். அடுத்தது எல்லாமே அடுத்து 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி நாளில் வந்து பழுக்க ஆரம்பிச்சிரும். இன்றைக்கி வந்து ஒன்று தான் பழுத்து இருந்தது. இன்னொரு மரத்துலேயும் கட்டி விட்டுருக்கேன்னா இன்னொரு மரத்தில் வந்து நிறைய காயெலாம் கட்டலை, ஒரு 2 தான் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய காயாக இருந்தது. அதனால் ஒரு 2 காயில் மட்டும் கட்டி விட்டுருக்கேன். இது பழுத்ததுக்கு அப்புறமா அடுத்து இருக்க பிஞ்சுலாம் கொஞ்சம் பெருசாச்சுன்னா கட்டிக்கலாம். இது வந்து இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடிலாம் அணில் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. சரி ஒரு டைம் ட்ரை பண்ணால் நல்லா இருந்துச்சு. சரி பாப்பாவுக்கு கொடுக்கலாமே, எந்த ஒரு மருந்துமே வைக்காமல் நம்ம வீட்டில் காய்க்கிறது இல்லை, அதனால சரி நம்ம குழந்தைக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லது தானே, அதனால தான் இந்த கவர் கட்டி வைக்கிறது. நம்மன்னா கூட அணில் சாப்பிட்டுட்டு போயிடும் போட்டோம் அப்படின்னு விட்டுடலாம். சரி குழந்தைக்கு கொடுக்கலாமே, மருந்து எதுவுமே வைக்காமல் நேச்சுரலாக நம்ம வீட்டில் காய்க்கிற மரத்தில் காய்க்கிறது பறித்து கொடுத்தாலே அது ஒரு சந்தோஷம் தானே. அதனால தான் அதில் கவர் கட்டி வைக்கிறேன். பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து கொய்யா மரம் இருக்குது, சீத்தா மரம் இருக்குது. அதில் நிறைய அடிக்கடி பழம் வரும். அதை வந்து பறிக்கிறோன்னா இப்போ ஒரு பழம்னா பரவாயில்ல, சரி பாப்பாவுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு 2-3 பழம் 4 பழம் அப்படி பழுக்கும். அந்த டைமில் ஒன்று பாப்பாவுக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு யாருக்குமே தோணாது. மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயுமே அப்படி தான். குழந்தைக்குன்னு ஒன்று பண்ணிட்டோன்னா அது சாப்பிட்றதுக்கு நமக்கு தோணாது. அதே போல் தான் 2, 3 பழம் இருந்தாலுமே சரி இன்றைக்கி இந்த பழத்தை கொடுத்துட்டு மறுநாள் மறுநாள் இன்னொன்று இன்னொன்று கொடுத்துக்கலாம் அந்த மாதிரி தான் தோணுமே தவிர, இது ஒன்று கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம், வீட்டில் வளர்ந்து காய்ச்சதாச்சே பழுத்ததாச்சே அந்த மாதிரி மைண்ட் செட்டு வராது. வாழைப்பூ வந்து சமைக்கிறதுலாம் ஈஸி தான். அந்த Clean பண்ணுற ப்ராசஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டம்னா என்னென்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி அது வந்து டெய்லி நம்ம ரெகுலராக வந்து Clean பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா அது வந்து நம்மளுக்கு பழக்கமாகிடும். எப்போவாச்சும் ஒரு நாள் Clean பண்ணுறது அப்படி இருக்கப்போ தான் அது இன்னும் இவ்வளோ நேரம் எடுக்குதே அப்படின்னு கொஞ்சம் சலுப்பாக தோணும். மற்றபடி அது ஈஸியான வேலை தான். வாழைப்பூ வந்து டயபெட்டிக் பேஷண்ட் வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை 10 டேஸ் ஒன்ஸாவது அதை எடுத்துக்கணும் வாழைப்பூ, வாழைத்தண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து யூட்ரஸ்க்கு இது ரொம்ப நல்லது வாழைப்பூ. வாரத்தில் ஒரு நாள் சமைக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் மந்த்லி ட்வைஸாவது நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பூ வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இன்றைக்கி வந்து நான் லஞ்சுக்கு வந்து வத்த குழம்பு தான் பண்ணேன். காலையில் தம்பிங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து கர்ட் ரைஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு, மாம்பழம் அது எல்லாமே வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன் அவங்களுக்கு. எங்களுக்கு வந்து மதியமாக வத்த குழம்பு தான் பண்ணிக்கிட்டேன். வத்த குழம்புலேயே வந்து நிறைய ஸ்டைலில் வைப்பாங்க. சில பேர் எப்படி வைப்பாங்கன்னா, வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மசாலாலாம் சேர்ப்பாங்க. நான் எப்படி வைப்பேன்னா, அந்த வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் வதக்கி அரைச்சி விட்டு தான் வத்த குழம்பு வைப்பேன். அந்த மாதிரி பண்ணோன்னா கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பராக இருக்கும் வத்த குழம்பு. வத்தல் வந்து கடைசியாக வறுத்து ஊற்றுறப்போ அந்த எண்ணெயோட வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வத்த குழம்புக்கு வந்து கூட கீரை பொரியல் வச்சு சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி தேங்காய் போட்டு முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ணேன். முருங்கைக்கீரை பொரியலும் வாழைப்பூ கூட்டும் பண்ணிட்டேன். காலையில் தம்பிங்களுக்கு வந்து கர்ட் ரைஸ்க்கு உருளைக்கிழங்கு பண்ணும் போதே எக்ஸ்ட்ரா எங்களுக்கும் சேர்த்து தான் பண்ணியிருந்தேன். அதுவும் கொஞ்சம் இருக்குது. வத்த குழம்பு எப்போவுமே நம்ம பண்ணுறப்போ மண் சட்டியில் பண்ணோன்னா அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இன்றைக்கி வத்த குழம்பு பண்ணுறோன்னா மறுநாள் சாப்பிட்றப்ப தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் வச்சுட்டு அதே சட்டியிலேயே அப்படியே வச்சிடணும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காமல் நம்ம வெளியில் வச்சிட்டோம்னாலே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய்லாம் சேர்க்காம தான் பண்ணுறோம். எல்லாமே வதக்கி அரைச்சி பண்ணுறதுனால அது கெட்டு போகாது வெளியில் வச்சா. ஒன் டே ஃபுல்லாக நம்ம வெளியில் வச்சுருந்து அதை மறுநாள் சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மண் சட்டியில் அது ஊறிட்டுருக்கிறது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வத்த குழம்பு வச்சிங்கன்னா அதை மண் சட்டியில் வச்சு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து என்னோடய வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.